valparai யில் nightride பார்த்திங்கன்னா இந்த ஜீப்பில் தான் போனோம். மொத்தம் ஆறு பேர் போனோம் நாங்கள். மொத்தம் மூவாயிரத்தி ஐநூறுரூபா கேட்டாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் சொன்னாங்க. அதாவது நைட்டு பதினோரு மணிக்கு கிளம்புனோம். ரெண்டு மணிக்கு வந்து கூட்டின்னு வந்து விட்டுட்டாங்க. ஒன் ஜீப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவரும் ஒரு கைடும் ஒருத்தர் வந்திருந்தார். அந்த கைடு தான் பார்த்தீங்கன்னா டார்ச் வச்சு என்னென்ன விலங்கு எங்கெங்கே இருக்குன்றதை நமக்கு காமிப்பார். இது valparai பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது ரிசர்வ் forest தான். எங்கள் கண்ணில் முதல்ல பட்டது இவர் தான், மஞ்சள் நாகம். பார்க்கவே உடம்புலாம் ஒரு மாதிரி சிலுத்து போன மாதிரி ஆயிடுச்சு. பட் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அடுத்து அப்படியே எங்கள் பயணத்தை தொடர்ந்தோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா லெவன் தேர்ட்டி இந்த டைம் கரெக்டாக. அதுவும் மிட் நைட்டில் இந்த காட்டில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. கண்டிப்பாக இது எல்லாருமே இதை போய் பாருங்கள், நல்லாயிருக்கும். பட் என்னென்னா குழந்தைங்க லேடிஸ்லாம் கூப்பிட்டு போகக்கூடாது, என்னோடய பர்சனல் சஜஷன். அடுத்து இன்னொரு நண்பர் ரோட்டில் அப்படியே அழகாக வாக்கிங் போயிட்டு இருந்தார். பாருங்கள் சிறுத்தை. அடுத்து சிறுத்தையை பார்த்துட்டு அடுத்து மறுபடியும் பயணம் கிளம்பிட்டோம். சிறுத்தையை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்தது யானையை பார்க்கணுன்னு தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தோம். பார்க்கலாம் யானை எங்கள் கண்ணில் தென்படுதா என்னன்னு தெரில. அங்கே valparai பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரிசர்வ் forest தான். அதாவது ஃபுல்லாக இந்த தீயில. அடுத்தது பைசன் ரோட்லேயே நடந்து போயிட்டு இருந்தார். எங்கள் வண்டிக்கு முன்னாடி வந்ததெல்லாம் கொஞ்சம் திகிலாகவே இருந்தது, ஏதாவது வண்டியை அட்டாக் பண்ணிவிடுமா என்னென்னு. பட் ஏதோ பண்ணல, அவர் சைலண்ட்டாக அப்படியே போயிட்டே இருந்தார். இங்கே valparai ன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தேயிலை தோட்டம் தான். இங்கே மக்கள் வசிக்கிறது ரொம்ப கம்மி. இங்கே அதிகமாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த தேயிலை எஸ்டேட்டில் வேலை செய்கிறாங்களா அவங்க அவங்க தான் தனியாக ரொம்ப பேர் இருக்காங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஆறு மணிக்கு வீட்டை போட்டாங்கன்னா காலைல ஆறு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. நடுவில் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. இது பாருங்கள் காட்டெருமை. ஃபஸ்ட்டு யானைன்னு நினச்சிட்டோம் நாங்கள், அப்புறம் தான் தெரிஞ்சது காட்டெருமை.
பாருங்கள், இந்த வளைவு ரொம்ப டேஞ்சரான வளைவு, ரொம்ப பெரிய பள்ளம் இது. இன்கேஸ் வண்டி ஏதாவது ஸ்கிட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடும். அதுவும் நடு காடு வேறு, இது ரொம்ப ரிஸ்க்கான ஏரியா. அடுத்து பார்த்தீங்கன்னா என் கண்ணில் மான் தெரிஞ்சது, காட்டு மான். கொம்பெல்லாம் பெருசாக இருந்தது. நம்மளை பார்த்து பயப்படுற ஒரே ஜீவன் பார்த்தீங்கன்னா மான் மட்டும்தான். நம்மளை பார்த்தோன்னா அது பயந்து ஓடுது. அடுத்து மானை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். கிட்டத்தட்ட இப்போ டைம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஒன் ஃபிஃப்டீன் கரெக்டாக night, mid night one fifteen. பயங்கர திகிலாக இருந்தது. ஏய் யானை, யானை பாருங்கள், எல்லாரும் யானையை பாருங்கள், காட்டு யானை. ஏய் ஒரு வழியாக யானையை பார்த்துட்டோம். பட் அந்த கடைசியாக அது எங்களை துரத்தந்தது தான் ரொம்ப திகிலாயிடுச்சு. கொஞ்சம் பயந்துட்டு உடனே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம்.
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.